ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேரை வேறு எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் வாய்ஸாக இருக்கா, பக்கத்தில் கோயில் இதோட ஊர்வலம் போயிட்டுருக்கு. ஸோ ஓகே, டாபிக் வரேன். இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு. அதில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட மக்கள் வந்து வழக்கம் போல் சில இடங்கள்ல வந்து அறுபது எழுபது, நம்ம பீகார், உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, நம்ம கர்நாடகா, இங்கெல்லாம் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ முழு தேர்தல் எவ்வளோ பர்சன்டேஜ்னு நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா போன வாட்டி தமிழ்நாட்டுக்கு கம்மியாக சொன்னாங்க, அதுக்கப்புறம் அதிகமாக சொன்னாங்க, கம்மியாக சொன்னாங்க, அதிகமாக சொன்னாங்க. ஸோ அதனால் நான் எது எப் தெளி தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அதனால் கர்நாடகாவில் நம்ம கேடி சிவகுமார், அதாவது துணை துணை முதல்வர் வீட்டில் ரைடு போயிருக்காங்க எலெக்ஷன் டைம்ல. பதினாலு தொகுதிகளுக்கு அங்கே தேர்தல் நடந்திருக்கு. ஸோ வழக்கம் போல் அவரும் அங்கே கர்நாடகா பாஜக மிகப்பெரிய அடி உள்ள வாய்ப்பு இருக்குது, செங்கு ஒத்த இலக்கத்தெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சர்வே ரிப்போர்ட் சொன்னதால தான் இந்த இது. ஏன்னா அவங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களாம். நீங்கள் பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் ஐம்பது ரூபா தர மாதிரி சொல்கிறாங்களாம். ஸோ அதனால் அங்கே ரைடு போயிருக்குது. ஸோ உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு க ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓட்டுக்களும் கம்மியாக தான் விழுது. ஆனால் ஒரு மிகப்பெரிய கூட்டணி க கத் கட்மெண்ட்டுன்னு கூட்டணின்ற மாதிரி அது இருக்கிறதுனால அதோடைய அறுவடையை வந்து நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க இந்தியா கூட்டணிக்கு. சரி, அதே நேரம் என்டிஏ என்ன ஆயுதம் இருக்க போகிறாங்கன்னு பொறுமையாக இருந்து பார்த்தாங்கன்னா சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்ட்ட விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.